தற்போது நிலவும் குளிர் காலநிலையுடன் சிறுவர்களுக்கு காய்ச்சல் அதிகரிக்கும் நிலை காணப்படுவதாக ரிச்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
கடந்த சில நாட்களாக இன்ஃபுளுவன்சா நோயாளர்களின் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. குறிப்பாக இருமல், சுவாசிப்பதில் சிரமம் போன்றவை இருந்தால் வைரஸ் காய்ச்சல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இருமல், சளி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் குழந்தைகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டாம் என பெற்றோர்களிடம் மருத்துவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அந்த அறிகுறிகள் இருந்தால் முகக்கவசம் அணிவது பொருத்தமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தைகளுக்கு இரவில் இருமல் வந்தால் நிமோனியா ஏற்படும் அபாயம் உள்ளதால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறவும் சுகாதாரத்துறையினர் வலியுறுத்துகின்றனர். முப்பத்து மூன்று நாடுகளை சேர்ந்த பிரஜைகளுக்கு இலவச விசாவுடன் இலங்கைக்கு வருவதற்கான அனுமதியை அமைச்சரவை வழங்கியுள்ளது. England, America, Canada, Germany, Australia, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட முப்பத்தைந்து நாடுகள் இதில் அடங்கும்.
කිසිදු ගාස්තු අය කිරීමකින් තොරව රටවල් තිස් පහක සංචාරකයන්ට මාස හයක් යනතෙක් ගාස්තු රහිත වීසා ලබා ගන්නට පුළුවන්. මෙම වීසාව දින තිහක කාලයකට වළංගු වෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி முதல் ஆறு மாதங்களுக்கு இலங்கைக்கு இலவச விசாவில் வருவதற்கு இந்த நாட்டினருக்கு அனுமதி வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. வெள்ளவாய போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட எல்ல வீதி பிரதேசத்தில் அமைந்துள்ள சிறுவர் இல்லத்தில் இருந்து நான்கு சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக வெள்ளவாய போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினாறு மற்றும் பதினான்கு வயதுடைய இரண்டு சிறுவர்களும் பதினைந்து வயதுடைய இரண்டு சிறுவர்களும் காணாமல் போயுள்ளதாக தெரிவித்தனர். ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் விசேட வைத்தியர் ஒருவரின் மனைவி மற்றும் இரு பிள்ளைகள் பயணித்த கார் ஒன்று பத்தேகம அதிவேக வீதி நுழைவாயிலுக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் பதினாறு தொடக்கம் இருபத்தொரு வயதுடைய இரண்டு மகன்களும் வைத்தியர் மனைவியும் அடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது இருபத்தொரு வயது மகன் காரை ஓட்டி வந்ததாக கூறப்படுகிறது. காரில் சிக்கி காயமடைந்தவர்களை வீதியில் பயணித்த வாகனங்களின் சாரதிகள் கராப்பட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர்.